பழகும் தையற் கலைஞர்களே வணக்கம். இப்போ தையல் மிஷின் ஊசியை மாற்றுறதை நாம் பார்ப்போம். துணிகளை தைக்கும் பொழுது சுருக்கடிச்சுக்கிட்டே இருந்தது. என்னென்னு பார்த்தா நேற்று கெட்டியான ஜீன்ஸ் பேண்ட் ஒன்று ஆல்ட்ரேஷன் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் மிஷின் ஊசி டேமேஜ் ஆயிடுச்சு. பதினாறாம் நம்பர் உருண்டை ஊசி கடையில் விற்கி பார்த்து வாங்கிக்கலாம். நாம் இந்த video வில் பார்க்குற மாதிரி ஊசியை நாம் மாற்றிக்கலாம். ஊசி ரொம்ப வளைஞ்சிருந்ததுன்னா அதை வேஸ்ட்டில் போட்டுருங்க. லேசான டேமேஜ் ஆனதை ஊசியை வீசி எறியாமல் மறுபடியும் ஸ்டோன் ஒர்க் ஜாக்கெட்டு மற்ற துணிகளுக்கு, கெட்டியான துணிகளுக்கு இதை மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கெட்டியான துணிகள் தைக்கும் பொழுது எப்படி இருந்தாலும் டேமேஜ் ஆகத்தான் செய்யும். நார்மலான கிளாத் தைக்கும் பொழுது புது ஊசியில் தைச்சிக்கலாம். ஊசி மாற்றும் பொழுது பள்ளமான பகுதி கோடு வெளியில் வர மாதிரி மாட்டிக்குங்க. மீண்டும் அடுத்த video வில் tips மற்றும் மற்ற வீடியோக்களையும் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு வந்ததுக்கு நன்றி, வணக்கம்.